தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனத்தின் தலைப்பு அழிந்து போகும் அழகு, அழியாமல் பரலோகம் போகும் உங்கள் ஆத்துமா. நம்ம பார்த்திருப்போம், சில பேர் சில பெண்களின் முகத்தை பார்த்து, அவங்க போட்டிருக்க மேக்கப்பை பார்த்து சொல்லுவாங்க, எவ்வளவு அழகாக இருக்கிறாங்க. ஒரு மழை பெஞ்சு தண்ணி முகத்தில் பட்டால் அழகெல்லாம் போயிடும். உதட்டில் பார்த்தீங்கன்னா உதட்டு சாயத்தை போட்டுக்கிட்டு சிவப்பாக உதடு எப்படி இருக்கு பார், ஆப்பிள் மாதிரி இருக்கு பாருன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பாவத்தை தீண்டுகிற, மனிதனுடைய காமத்தை தூண்டுகிற ஒப்பனைகள். இந்த ஒப்பனைகள் மனிதன் வேண்டுமானால் ரசிப்பார்கள். ஆனால் தெய்வமாகிய இயேசு கிறிஸ்து இந்த ஒப்பனைகளை அவர் ரசிப்பதே இல்லை. அழிந்து போகிற இந்த உடலுக்கு நீங்கள் கொடுக்கின்ற முக்கியத்துவம் அழியாத உங்கள் ஆத்துமாவிற்கு நீங்கள் கொடுப்பீர்களே ஆனால் இயேசு உங்களால் கவரப்படுவார். இயேசு உங்கள் மேல் பிரியமாயிருப்பார். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, நான் சொல்வதை சற்று கவனித்து பாருங்கள். முகத்தை அழகுபடுத்தினால் மனுஷனை கவர்வாய். உன் முகத்தை பெண்களோ ஆண்களோ அழகுபடுத்துவீர்களே ஆனால் நீங்கள் கவருவது மனுஷனை மட்டுமே. அகத்தை அழகுபடுத்தினால் நீங்கள் ஆண்டவரை இயேசுவை கவரலாம். மனுஷரை கவர்வது பாவத்திற்கு கொண்டு போய்விடும். ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாவே விபச்சாரம்னு மத்தேயு 5:28 ஆண்டவர் சொல்லிட்டார் இல்லையா? ஸோ மனுஷனை கவர்வது பாவத்தை கொண்டு வரும், தேவனை கவர்வது பரிசுத்தத்தை கொண்டு வரும்.
இயேசுவை நீங்கள் கவரணும், அதாங்க முக்கியம். இயேசுவின் அழகை பற்றி யோவான் 12ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். அவ்வளவு அழகு, அவ்வளவு சௌந்தரியம், அவ்வளவு ஒரு கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு பரிசுத்த முகம் இயேசுவினுடைய முகம். அந்த இயேசு தன் முகத்தை, தன் சரீரத்தை உங்களுக்காக எனக்காக சிதைத்து கொண்டார். உங்கள் பாவம் என் பாவம் நீங்க வேண்டும் என்பதற்காக கையிலே ஆணி, காலிலே ஆணி, விலாவிலே ஈட்டியால் குத்தப்பட்டு தன் இரத்தம் அனைத்தையும் சிந்தி உங்கள் பூர்வ ஜென்ம பாவம், என்னுடைய பூர்வ ஜென்ம பாவத்தை அறவே கழுவி காப்பாற்றினார். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன். மனுஷன் எப்படி உங்கள் முகத்தை பார்த்து, உங்கள் அழகை பார்த்து, உங்கள் ஆடையை பார்த்து, உங்கள் ஆபரணத்தை பார்த்து ரசிக்கிறானோ, அப்படி இயேசு தெய்வம் உங்களை பார்க்கவே மாட்டார். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். மனுஷன்லாம் உங்கள் முகத்தை பார்ப்பாங்க, உங்கள் கிட்ட இருக்க பைசாவை பார்ப்பாங்க, உங்கள் ஆஸ்திகளை பார்ப்பாங்க, உங்கள் காரை பார்ப்பாங்க. பெரிய காரில் வர்றார், பெரிய செயின் போட்டிருக்கார், நிறைய மோதிரம் போட்டிருக்கார் அப்படி என்று உங்களை பார்ப்பார்கள். தேவன் இருதயத்தை பார்க்கிறார். அவர் இருதயத்தை பார்க்கிறதுனால்தான் தரித்திரனாகிய லாசரு மரித்த பொழுது வான தூதர்களை அனுப்பி அவனை கொண்டு வந்து அபிரகாமின் மடியிலே கிடத்த சொன்னார். இருதயத்தை காண்கிறார், பணத்தை அல்ல. நீங்களும் கூட தயவு செய்து இன்றையிலிருந்து பணத்தை பார்க்காதீங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, பணத்தை பார்க்காதீங்க. சிலர் அவங்க தாய் தந்தையர்கிட்ட இருக்க பென்ஷன் எல்லாம் பிடுங்கிட்டு அவங்கள ரொம்ப உதாசீனப்படுத்துறத ஆண்டவர் காண்பிக்கிற பொழுது மிகவும் வேதனையாக இருக்கிறார். நான் ஒரு நிகழ்வை கேள்விப்பட்டேன். ஒரு தாய் 5 பிள்ளைகளை பெற்றவர்.
தாயை கீழே ஒரு சின்ன போர்ஷனில் 12,000 வாடகை வாங்கிட்டு, சாப்பாட்டுக்கு 6,000 வாங்கிட்டு அந்த அம்மாவை கவனிக்காமல் இருக்கிறத பார்க்கும் பொழுது மிகவும் கவலையாக இருக்கிறது. தாய்க்கு அந்த பென்ஷன் இல்லைன்னா சோறு கூட இல்லை போல இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. பெற்று வளர்த்து பிள்ளைக்கு பால் கொடுத்து ஆடை கொடுத்து ஆபரணங்களை கொடுத்து வளர்த்த தாய் உதாசீனப்படுத்துகிறார். அப்படிதான் நீங்கள் தேவனை கூட உதாசீனப்படுத்துறீங்க. உங்களுக்கு நல்ல குறை இல்லாமல் கண்ணோடு மூக்கு வாய் காது கை கால் எல்லாம் நல்லா படைச்சிருக்கார் ஆண்டவர். அந்த ஆண்டவரை நீங்கள் உதாசீனப்படுத்துறீங்க. அவருடைய வார்த்தையை கேட்காம உதாசீனப்படுத்துறீங்க. அழகை பார்த்து மயங்குறீங்க, ஆடையை பார்த்து மயங்குறீங்க. உங்களுக்காக தன் சரீரத்தை சிதைத்த இயேசு, சௌந்தரியமான தன் சரீரம், யோவான் 12:41 சொல்லப்பட்ட சரீரத்தை சிதைத்த இயேசுவை நீங்களும் நானும் மறந்துவிட்ட காரணத்தினால் இயேசு உங்களை அழைக்கிறார். யாக்கோபுக்கு எழுதின புத்தகம், புக் ஆஃப் ஜேம்ஸ் 1ஆம் அதிகாரம் 23-24 வசனத்தை பார்க்கும் பொழுது, ஒருவன் தேவனுடைய போதனையை கேட்டு எதுவும் செயல்படாமல் இருந்தால் அது ஒருவன் கண்ணாடியின் முன்பாக நின்று கொண்டு தன்னையே பார்த்து கொண்டிருப்பதை போலாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறார். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 23, 24, book of James chapter 1 verse 23 to 24. ஒன்றுமே செய்யாமல் இயேசுவின் போதனையை கேட்டுக்கிறது, செயல்படுறது இல்லை. அப்படி இருக்கிறவங்க கண்ணாடி முன்னால் தம் முகத்தை பார்க்குறாங்க. வெளிப்புறம் மட்டும்தான் தெரியும், உள்ள ஒன்றுமே தெரியாது. இயேசு உங்களை கண்ணாடியின் முன்பாக நிற்பதை விரும்பவில்லை. உங்கள் அகத்தை பார்க்க வேண்டும். நீங்கள் செய்த பாவத்தை பார்க்க வேண்டும். நீங்கள் செய்த எண்ணற்ற பாவங்கள் உங்கள் கண் முன்னால் வந்து நிற்க வேண்டும். நான் தியானிக்கும் பொழுது நான் செய்த ஒவ்வொரு காரியங்களையும் தேவனின் கண் முன்னால் அனுதினமும் உணர்த்தி கொண்டே இருப்பார். நீ என்னெல்லாம் பண்ண அப்படின்னு என்னை பார்த்து கேட்பார். உடனே நான் அந்த ஒவ்வொரு காரியத்திற்காகவும் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்பேன். இன்று வரை ஒவ்வொரு நாளும் காலை எழுந்திருக்கும் பொழுது, ஆண்டவரே நன்றி, என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஜெபிப்பேன். என்ன மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லி தினந்தோறும் அவர் சந்நிதியில் காலையும் இரவும் மன்னிப்பு கேட்பேன்.
ஆண்டவர் சொல்றார், சாங் ஆஃப் சாங்ஸ் உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, Let me see your face, let me hear your voice. ஆண்டவர் சொல்வது உன்னத பாட்டு 2:14 நான் உன் முகத்தை பார்க்க விரும்புகிறேன், உன் முகத்தை மட்டுமல்ல உன் இருதயத்தையும் பார்க்க விரும்புகிறேன், உன்னுடைய குரலை கேட்க விரும்புகிறேன். ஒரு தாய் தான் பெற்ற குழந்தை அம்மா என்று அழைக்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷப்படுவாளோ அவ்வளவு சந்தோஷம் நீங்கள் இயேசுவை பார்த்து இயேசுவினிடத்தில் உங்கள் பாவத்தை அறிக்கையிட்டு இயேசுவினிடத்தில் நீங்கள் கெஞ்சி பேசும் பொழுது, கொஞ்சி பேசும் பொழுது இயேசு மிகவும் பிரியப்படுகிறவராயிருக்கிறார். எனவே நீங்கள் உலகத்தில் உள்ள ஆசாபாசங்களை விட்டு விடுங்கள். அழகு, சௌந்தரியம் இதெல்லாம் மண்ணுக்கு போனால் புழு பூச்சி தாங்க தின்னும். எந்த புழு பூச்சை நீங்கள் அடித்து வீட்டிலேருந்து விரட்டுறீங்களோ அந்த புழு பூச்சிக்கு தாங்க நீங்களும் நானும் இரையாகும். அதுதான் நம்மளை திங்கும். அந்த அழகு எங்கே போனது? மண்ணில் போனது. ஆனால் இந்த ஆத்மா எங்கே போகிறது என்றால் நம்மை படைத்த பரமாத்மா முன்னால் போகிறது. பாவம் செய்வோமேயானால் நரகத்திற்கு போக போகிறோம். ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மன்னிப்பு கோருவோமே ஆனால் பரலோகம் செல்வோம். நித்தியத்திற்கும் சந்தோஷம், நித்திய சமாதானம். எனவே தான் இயேசு சொன்னார், உங்கள் ஆஸ்திகளை சொத்துக்களை பரலோகத்தில் சேர்த்து வையுங்கள், அங்கு பூச்சி அழிக்காது என்று. உங்கள் உடலை உங்கள் சரீரத்தை பூச்சி அழித்து விடும். ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிப்பீர்களே ஆனால் பரலோகத்திலே உங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே seek God's face is to seek deeper relationship with Him. நீங்கள் கடவுள் முகத்தை தரிசிப்பீர்களே ஆனால், கடவுள் முகத்தை பார்த்து தியானிப்பீர்களே ஆனால், கடவுளோடு மிகவும் அருகிலே இருக்கக்கூடிய, தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை பெறுவீர்கள். செல்போன் டவர் எங்கே இருக்கோ அங்கே சிக்னல் நல்லா இருக்கும். செல்போன் டவர் இல்லாத இடத்துல சிக்னலே கிடைக்காது, பேச முடியாது. ஆண்டவர் உங்களுக்கு சிக்னலாக இருக்கிறார். பரலோகத்திற்கு கொண்டு போகிற ஒரு பைலட்டாக இருக்கார். பரலோகத்திற்கு உங்கள் அருகிலே அமர அவர் ஆசிக்கின்றார். அழகை, சௌந்தரியத்தை, பண ஆசை, பொருள் ஆசை இதெல்லாம் விட்டுட்டு இனி இருக்கும் காலத்திலே நான் ஆண்டவரை தரிசிப்பேன் என்று சொல்லி பாருங்கள். ஆண்டவரை தரிசிப்பீர்கள். அபிரகாம் ஆண்டவரை தரிசிக்கவில்லை, யாக்கோபு ஆண்டவரை தரிசித்தார். ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் தெளிவாக சொல்லுகிறது, யாக்கோபு தேவனுடைய முகத்தை பார்த்தான். அந்த இடத்திற்கு பெனியேல் என்று பெயர் வைத்தான். இன்று இயேசு உங்களை பார்க்க விரும்புகிறார். தன்னுடைய பரிசுத்த முகத்தை உங்கள் கண் முன்னால் இந்த இரவு காட்ட விரும்புகிறார். எத்தனை பேர் இயேசுவுக்கு முழுமையாக ஒப்பு கொடுத்து உங்கள் பாவத்தை விட்டுவிட்டு, டாடி நான் உங்களை பார்க்க வேண்டும், daddy, I want to see your face சொல்றீங்களோ, அத்தனை பேருக்கும் அவர் தன்னை தரிசிக்க, தரிசனம் கொடுக்க விரும்புகிறார். இன்றைக்கு சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் தியானித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா குறைகளும் நிறைவாய் மாற்ற என் இயேசு உங்களை அழைக்கிறார். நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all. Remain blessed.